வானவில் செய்திகள் வாசிப்பது கீதா. தாம்பரத்தில் பாலஸ்தீனம் காசாவில் படுகொலை செய்து வரும் இஸ்ரேலை கண்டித்து சமூக நீதி மாணவர் இயக்கம் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை அடுத்த தாம்பரம் சண்முகம் சாலையில் சமூக நீதி மாணவர் இயக்கம் சார்பில் பாலஸ்தீனம் காசாவில் படுகொலை செய்து வரும் இஸ்ரேலை கண்டித்து சமூக நீதி மாணவரணி மண்டல செயலாளர் ஜெயினுல் ஆபிதீன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இளைஞரணி செயலாளர் தமிம் அன்சாரி, பொறுப்பாளர் சல்மான் பாரிஸ் உட்பட சமூக நீதி மாணவர் இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாலஸ்தீனர்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக கண்டன பதாகைகள் ஏந்தியவாறு கோஷமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
ஒன்றே குலம் ஒருவனே இறைவன்.
போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்.
ச- சமூக நீதி மாணவர் இயக்கம்.
சமூக நீதி மாணவர் இயக்கம்.
போராட்டம் இது போராட்டம்
போராட்டம் இது போராட்டம்.
பயங்கரவாத இஸ்ரேலை
பயங்கரவாத இஸ்ரேலை
கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
காட்டு மிராண்டி இஸ்ரேலே, பாலஸ்தீன மக்கள் மீது பயங்கரவாதத்தை நிகழ்த்தாதே, கொல்லாதே கொல்லாதே கொலைவெறி பிடித்த இஸ்ரேலே, குழந்தைகளை கொல்லாதே.
அவமானம்.
லத்தீன் அமெரிக்கா கவிஞன் பாப்புலர் நெருடாவுடைய அந்த கவிதை தான் இன்னைக்கு நம்மளால வந்து நடக்க முடியலையா? ஆக்சுவலா அந்த கவிதை வந்து இதுதான். நம்மளால வந்து பறக்க முடியலன்னா நம்ம ஓடணும், ஓட முடியலன்னா நடக்கணும், நடக்க முடியலன்னா தவழணும். ரொம்ப முக்கியம், நம்ம நகர்ந்துகிட்டே இருக்கணும், போராடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து அடிப்படை. ஆனா இன்னைக்கு தலைகீழாக இருக்கு. நம்ம வந்து தவழ முடியலையா, நம்ம வந்து நம்ம நடக்கணும், நடக்க முடியலையா ஓடணும், ஓட முடியலையா நாம் பறக்கணும். அந்த அளவுக்கு நம்மளுடைய வேலையிலும் நம்மளுடைய செயல்பாடுகளும் இன்னும் துரிதமாக சமரசம் இல்லாம போராடணும். அந்த அடிப்படையில பாலஸ்தீன மக்களுக்காக தொடர்ச்சியாக இங்க போராடுகின்ற மக்களுக்காக ஆதரவு தெரிவிக்கின்ற சமூகநீதி மாணவர் இயக்கத்திற்கும் இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும் அநீதிக்கு எதிரான கூட்டு இயக்கம் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
முகவின் போராட்டம்.
தமுமுகவின் போராட்டம்.
பயங்கரவாத இஸ்ரேலை
பயங்கரவாத இஸ்ரேலை
கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம். கொள்ளாதே.
பாலஸ்தீன ஆக்கிரமித்த
பாலஸ்தீனை ஆக்கிரமித்த
பயங்கரவாத இஸ்ரேலே,
பயங்கரவாத இஸ்ரேலே,
பாலஸ்தீன மண்ணை விட்டு
பாலஸ்தீனை மண்ணை விட்டு
வெளியேறு வெளியேறு.
வெளியேறு வெளியேறு.